உயர் படிப்பு சார்ந்த படிப்புகளை ஏதாவது எடு முன்னெடுத்தீங்கனாக்கா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ புதிய நட்புகள் மலருது. அந்த நட்புகள் வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டாக கன்வெர்ட் ஆகுது. அதன் வழி உங்களுடைய உங்களுடைய கேரியரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஃபார்மேட்டுக்கு, ஒரு பிளாட்ஃபார்முக்கு க்ரோத் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு நடக்காது, எனக்கு இதாகாது, அதாகாதுன்னு நீங்களாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் தொடர்ந்து முயற்சிக்கும் பட்சத்தில் அது மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வருகின்ற தட்சிணாயனத்தில், அதாவது உத்தராயணம் மற்றும் தட்சிணாயனன்றது ஆண்டுக்கு இரண்டாக பிரிக்கப்படக்கூடிய அயனங்கள். அதாவது தை முதல் ஆனி வரை உத்தராயணமாகவும், ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயனமாகவும் நினைக்கிறோம். இந்த தட்சிணாயனத்தில் முதல் மாதம் அப்படின்றது ஆடி மாதம். உத்தராயணத்துக்கும் தட்சிணாயனத்துக்கும் என்ன வேறுபாடு, என்ன முக்கியத்துவம் அப்படின்னு பார்க்குறப்ப, உத்தராயணத்தில் ஆண் கோள்கள் ஒரு ஜாதகத்தில் பார்த்தோம்னாக்கா உத்தராயண காலத்தில், அதாவது உங்களுக்கு மகரம் டு மிதுனம் வரைக்கும் இருக்கக்கூடிய கட்டத்தில் வந்து ஆண்கோள்கள் இருந்துச்சுனாக்கா அந்த கிரகங்களின் அடிப்படையில் ஆளுமை மிக்க தன்மையில் இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்ல ஆடி முதல் மார்கழி வரை என்னது உங்களுக்கு கடகம் முதல் தனுசு வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெண்கோள்கள், அதாவது தேவர்களுக்கு வந்து ஒரு வருடமே ஆறு மாதம் பகலாகவும் ஆறு மாதம் இரவாகவும் இருக்கக்கூடிய தன்மையை குறிக்கிறதா இருக்குது. அதுலேருந்து ஆடி முதல் மார்கழி வரை அப்படின்றது கடகம் முதல் தை, அதாவது தை மாதம்னாக்கா ஐ மீன் தனுசு வரைக்கும் உள்ள மாதங்களை வந்து என்ன பண்ணுறோன்னாக்கா இந்த ஆறு ஆறு மாதங்களையும் இரவு மாதங்களாகவும் கணக்கிட்டு அதன் அடிப்படையில் பார்த்திங்கனாக்கா குடும்ப விழாக்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த உத்தராயணத்தில் எப்படி பொது சமூக சமுதாய விழாக்கள் நிறையா இருக்குதோ, தேர் திருவிழாக்கள் நிறையா இருக்குதோ, இந்த இடத்துல வந்து தேர் திருவிழாக்கள் பெருசாக இருக்காது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா குடும்ப விழாக்கள் அதிகமாக இருக்கும். ஆடி பதினெட்டுலேருந்து ஆரம்பிக்கும். அதனால தான் ஆடி மாதமையும் தை மார்கழி மாதத்தையும் பீடை மாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது அப்படின்றவாங்க. அது பொதுவான தன்மை தானே ஒழிய ஆடி மாதத்தில் என்னென்ன காரியங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றது ஒரு காணொலியாக நான் அடுத்து ஒரு காணொலி போடுறேன். இந்த ஆடி மாதம் எப்படி ஒரு சிறப்புமிக்க மாதமாக கருதப்படுது, இந்த உத்தராயணம் முடிஞ்சு தட்சிணாயனம் ஓப்பனிங்கில் இருக்கக்கூடிய மாதத்தை சொல்கிறது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பர்சனுக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை தரும். அவங்களுடைய வாழ்வியல் தன்மையில், அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலையும் சரி, இந்த எண்ண ஓட்டத்துலையும் சரி அதிகமாக. ஏன்னா சந்திரனுடைய ஆளுமை அதிகமாக இருக்கிறதுக்கும் அதே நேரத்தில் ஐந்தாம் இட ஆளுமை சக்தி அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பிக்கும்.
இதில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை இந்த ஆடி மாதம் தரப்போகுது அப்படின்றத, ஆடி மாதம்ன்றது உங்களுக்கு ஆக்சுவலாக பார்த்தோம்னாக்கா பதினாறாம் தேதி நண்பகல் பதினோரு மணி இருபத்தி நாலு நிமிடத்திற்கு ஆரம்பமாகிடும். ஆனால் பொதுவாக அது வந்து செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். ஆனால் பொதுவாக என்னன்னாக்கா சூரிய உதயத்தப்ப எந்த மாதம் இருக்கோ, எந்த நட்சத்திரம் இருக்கோ, எந்த திதி இருக்கோ அதை தான் நம்ம எடுத்துக்கிறோம் கணக்கிட. அப்படி அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப பதினேழாம் தேதி தான் ஆடி மாதம் பிறப்பு அப்படின்றது காலண்டரில் போட்டிருப்பாங்க. பட்டு பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பார்க்குறப்ப உங்களுக்கு பதினாறாம் தேதி நண்பகல் பதினொன்று இருபத்தி நாலுக்கே, சில பஞ்சாங்கங்களில் பதினொன்று பத்தொம்போதுலலாம் கூட இது பதினொன்று பத்தொம்போதில் கூட வந்துடுறதா சொல்லுவாங்க. அதாவது என்னன்னாக்கா மிதுனத்திலேருந்து சூரியன் வந்து கடகத்துக்கு வந்துடணும். ஜீரோ ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று பாகையில் எப்போ அவர் சுவிட்ச் ஓவர் ஆகிறாரோ அப்போ அப்போ எந்த மாதிரியான லக்னத்தில் அவர் இந்த சூரியன் பிரவேசிக்கிறப்ப எந்த லக்னம் உதயமாகுதுன்னு பார்க்குறப்ப கன்னியா லக்னம். அதே மாதிரி சந்திரன் எந்த ராசியில் நிற்கிறாரு அப்படின்னம்னாக்கா துலா ராசியில் விசாக நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதம் அப்படின்றதுல. இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வரையறுத்துட்டு வருவோம் அதோட பலாபலன்களை. இத்தகைய தன்மையில் மகர ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலனை இந்த ஆடி மாதம் தரப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு அட் ப்ரெசண்ட்டு ஆடி மாதம்ன்றது ஏழும் பதினொன்று தான் இயங்க போகுது. அட் ப்ரெசண்ட் ஏழு இயங்கிட்டு இருக்குது, பதினொன்று ஃப்யூச்சரில் இயங்க போகுது. ஃப்யூச்சர்னாக்கா ஐ மீன் இன்னொரு இந்த தேர்ட்டி டேஸ்க்குள்ளவே. இப்போ ஏழாம் இடம் அப்படின்றது மகரத்துக்கு எந்த இடம்னாக்க கடகம் தான். கடகத்தில் இப்போ அட் ப்ரெசண்ட்டு சூரியன், சுக்கிரன், புதன் மூணு பேருமே கடகத்தில் இருக்கிறதும், சூரியன்றது குருவோட சாரத்தில், குரு அட் ப்ரெசண்ட்டு ஐந்தாம் இடத்துல தான் இருக்கார். செவ்வாயோட சுகஸ்தானத்தோடு சேர்ந்துருக்கார். சுகஸ்தானாதிபதி யாருனாக்கா செவ்வாய். செவ்வாய் லாபாதிபதியும் அவர் தான். அவர் வந்து இருக்கிறது ஐந்தில் இருக்கார். அப்போ எண்ணியது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எந்த விதத்துலையும் உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. தோல்வின்றது உங்களால் நீங்களாக தள்ளி போட்டால் தானே ஒழிய, அல்லது தேடி போனால் தானே ஒழிய, நீங்களாக வாலண்டியாக ஒரு தோல்வியை சந்தித்தாதானே ஒழிய தானாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ அதில் ஸ்ட்ராங்காக இருங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அள்ளி வருது, அதிர்ஷ்டங்கள் நெருங்கி வருதுன்றதை விட உங்கள் உழைப்பை நீங்கள் கான்சென்ட்ரேட்டை, உங்கள் கவனத்தை அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணும் பட்சத்தில் அதிகமான ரிட்டர்ன்ஸாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பதினொன்று லாபஸ்தானம், அவரும் ஐந்தில் தான் இருக்கார். எண்ணியது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், புதிய வரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள், புதிய நட்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள், புதிய இன்வெஸ்டார், புதிய உங்களுக்கான ஹெல்ப்ஃபுல் ஃபார் பர்சன்ஸ் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள், சின்ன சின்ன அதில் வந்து சின்ன சின்ன க ஒரு ஹோப்லெஸ் பர்சனும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பிரச்சனைக்குரிய நம்ம மனிதர்கள், ஆனால் அவங்களோடனாலையும் லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்னாக்கா இந்த இடத்துல சுக்கிரன் யாருன்னா ஐந்து உடையவர், யோகாதிபதியே சுக்கிரன் தான். ஐந்துக்கும் பத்துக்கும் உடையவர். தொழில் சார்ந்த நீங்கள் விருப்பத்தின் சார்ந்த தொழில், நீங்கள் எந்த தொழிலை நீங்கள் லவ் பண்ணுறீங்களோ அந்த லவ் பண்ணக்கூடிய தொழில் வழி நீங்கள் சுயமாக நீங்கள் பெரிய அளவில் பிரைட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்துல தான் அந்த சுக்கிரன் இருக்கார்.
அவர் இருக்கிறதும் சனிசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அப்போ அது சனி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், தனஸ்தானத்தில் இருக்கார், அவர் குருசாரம் பெற்றிருக்கார். எல்லாம் சுற்றி எங்கே சுற்றியும் ரெண்டு ஐந்து ஏழு பதினொன்று பாவங்கள் அதிகமாக இயங்குது. பத்தாம் பாவமும் இயங்குது. ஏன்னா சுக்கிரன் வந்து ஐந்துக்கும் பத்துக்கும் உடையவர் தான் ஏழாம் இடத்துல. அப்போ நீங்கள் என்ன நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் வந்து ரொம்ப தெளிவான தன்மையில் முயற்சிகளை விடாமுடியான விடாப்பிடியான தன்மையில் இருந்தீங்கனாக்கா சக்ஸஸ்ன்றது இந்த ஆண்டு இந்த மாதம்ன்றது மிகப்பெரிய அளவில் பிரவாகம் எடுக்க போகுது. அப்போ நீங்கள் இந்த மாதம் அப்படின்றது ஆடி மாதம் ஒரு பெரிய அளவில் ஒரு இனிஷியேட் பண்ணுறதுக்கான மாதமாக. நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது ஒரு பேஸ்மெண்ட் லெவலில் இருந்தீங்கன்னாக்கா இன்றைக்கி அடுத்த லெவலுக்கு கிட்டத்தட்ட பெரிய அளவில் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் கிடைக்க போகுது லைஃப்பில். இது வரைக்கும் மகரத்துக்கு பெரிய அளவில் சப்போர்ட்டே கிடையாது கட கடந்த ஆண்டுகளில். ஆனால் இந்த ஆண்டு இந்த மாதன்றது ஆடி மாதன்றது ஒரு ஃபஸ்ட்டு திறவுகோள் மாதிரி இருக்க போகுது. ஏன்னாக்கா இந்த ஆண்டுன்றது சுயதொழில் சார்ந்த செய்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலமான பலன். அதே மாதிரி ஜாப் வைஸ் இருந்தீங்கன்னாக்கா ஆறுக்கு உடைய வேலையை சொல்லக்கூடியது அவர் ஒன்பது வேலை மாற்றன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நியரஸ்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வேலை மாற்றம்னா என்ன, அதுலேருந்தே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டோ இன்க்ரிமெண்ட்டோ இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஏதாவது தகுதி தேர்வு எக்ஸிகேஷன் வைஸ் நான் தேர்வு எழுதுகிறேன், அதில் நான் ஏதாவது ப்ரொமோஷன் ஆவானா அல்லது நான் வந்து டேக் ஓவர் பண்ணுவேனா நான் அது மாதிரி ஜாப் வைஸ் எனக்கு கிடைக்குமா அப்படின்னம்னாக்கா அரசாங்க ரீதி வேலைன்றது கொஞ்சம் போஸ்ட் பண்ணிட்டுங்க. ஏன்னாக்கா உங்களுக்கு சுயதொழில் தான் ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த டைம். உத்தியோகத்துக்கான வேலை அப்படின்றது ஏழாம் இடத்துல இருக்கிற புதன் சூரியன் தான் இருக்கணும். அந்த சூரியன் வந்து இப்போ குருசாரம் பெற்றிருக்காரு. அது விரும்பின வேலை கிடைக்கும், பட் அது வந்து விருப்பமான இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல அந்த புதன்றது அதே ஐந்து எட்டு கூடிய சாரம் பெற்று தன்னுடைய சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அப்போ புதனும் சூரியனும் ஒரே புள்ளியில் எப்போ வராங்களோ அப்போ தான் அது இணையாக இருக்கும். உங்களுடைய ஜாப் வைஸு உங்களுக்கு பிடித்தமான வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ வந்து கிடைக்கும் போது அதை அக்செப்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு, ஏன்னா அது நிரந்தரமற்ற ஒரு டெம்பரரி ஜாப் தான் அலோகேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இதை நம்பி அரசன் நம்பி புருஷன் கைவிடுறதுக்கு ஆனால் ஈக்குவலாக இருக்குமே அப்படின்றது மாதிரி ஒரு யோசிக்காதீங்க. ஏன்னா இப்போதைக்கு அக்செப்ட் பண்ணிங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே அது உங்களுக்கு பிடித்தமான வேலையாக மாறுது. ஏன்னா இந்த டைம்ன்றது நல்ல டைம், இந்த டயத்தில் கிடைக்கிற எல்லா விஷயங்களும் நல்ல விஷயமாக தான் இருக்கும். அப்போ இது பிடிக்கல, இது சரியாக இல்லை, இது சரியாக இருக்காது, எனக்கு இது சூட் ஆகாது அப்படின்னு சொல்லி எந்த விஷயத்தையும் தடை செய்யாதீங்க, மறுக்காதீங்க. ஏன்னா படிப்பும் சரி, ஐந்தாம் இடம் ஐந்துல இருக்கக்கூடிய குரு செவ்வாய் உயர் படிப்பு சார்ந்த படிப்புகளை ஏதாவது முன்னெடுத்தீங்கனாக்கா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் படிப்பு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கேன், மாஸ்டர் பண்ணுறேன், அடுத்து பிஹெச்டி பண்ணுறேன், எம்ஃபில், அதாவது அடுத்து அடுத்து ஆய்வு கல்வியெல்லாம் பண்ணுறேன்றதெல்லாம் ஒரு சைடாக வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஏர்னிங் பர்சனாக மாறிடுங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து உங்களை ஏஜ் டுவெண்ட்டி ஒன்னாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் ஏர்னிங் பர்சனாக மாறிடுங்க. எஜுகேஷன்றது எப்போ வேணாலும் படிச்சுக்கலாம். ஆனால் ஏர்னிங் பண்ணிக்கிட்டே பார்ட் டைமாக கூட படிச்சுக்கலாம். நான் படித்து முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வேலைக்கு போவேன் அப்படின்றத காட்டிலும் வேலைக்கு போயிட்டு கூட நான் படிப்பேன். ஏன்னா படிப்புன்றது இன்றைக்கி ஒரு நீங்கள் சைட் சப்போர்ட்டுக்கு உண்டான தன்மையாக மாறிக்கும். ஏன்னா உங்களுடைய குவாலிஃபிகேஷன்றது பிரெயின் வைஸு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லக்ஸுரியாக இருக்கும்.
நீங்கள் நீங்களே எதிர்பார்க்காத தன்மையில் உங்களுக்குள்ள இந்த திறமை வந்து அடுத்தவங்க எடை போட்டு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அப்போ உங்களுடைய திறமைக்கான மதிப்பு உங்களுக்கு நிறைய கூடும் இந்த டைம் ஆஃப் பீரியடு ஆடி மாதம். அப்போ புதிய நட்புகள் மலருது. அந்த நட்புகள் வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டாக கன்வெர்ட் ஆகுது. அதன் வழி உங்களுடைய உங்களுடைய கேரியரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஃபார்மெட்டுக்கு ஒரு பிளாட்ஃபார்முக்கு க்ரோத் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு ஃபினான்ஷியல் ரீதியாக எக்கனாமிக்கலாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜை இந்த ஆண்டுன்றது வர்றதுக்கு முன்னாடியே அச்சாரம் போடுற மாதிரி இந்த ஆடி மாதம் உங்களுக்கு இந்த தட்சிணாயனத்திலேயே உங்களுக்கு இந்த தட்சிணாயன காலத்திலேயே மிகப்பெரிய அளவில் ஒரு இன்ட்ரோ கொடு கொடுத்துருது. அதனால் ஃபினான்ஷியலை பற்றி கவலைப்படாதீங்க. போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அது வந்து நீங்கள் விடாமுயற்சியும் விடாத முயற்சியும், அதாவது விடாத முயற்சினாக்கா எந்த முயற்சியும் நீங்கள் விடக்கூடாது. அந்த சின்னதாக தோல்வி மாதிரி இருந்தால் கூட அதையும் நீங்கள் எந்த மனம் தளராத தன்மையில் நீங்கள் முயற்சி எடுக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் இருக்கும். இந்த இடத்துல என்னென்னா வாய்ப்புகள் நல்லா இருக்குது. நீங்கள் வந்து அதை வரிசை கட்டி நீங்கள் அதை அதாவது ஏதாவது வ வசைப்பாடிக்கிட்டே எனக்கு நடக்காது, எனக்கு இதாகாது அதாகாதுன்னு நீங்களாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் தொடர்ந்து முயற்சிக்கும் பட்சத்தில் அது மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல கிரக நிலைகள் பாசிட்டிவாக தான் இருக்குது. ஏன்னா ஐந்தில் குரு செவ்வாய் இருக்கிறதும் அதே மாதிரி ஏழில் சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கிறது மிகப்பெரிய யோகாதிபதி. எது யோகாதிபதி ஏழில் இருக்கிறது, அது பத்து குடையும் ஏழாம் இடத்துல இருக்கிறது. சுய தொழில் செய்கிறவங்களுக்கு தான் மிகப்பெரிய அளவில் வெற்றி. உத்தியோகத்துக்கு இருக்கிறவங்களை காட்டிலும் சுய தொழில். இன்னும் சொல்லப்போனால் திருமணமே ஆகலை எனக்கு, நான் தேடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் விரும்பியவரை திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அல்லது புதிய ஒரு விருப்பம் வர்றதுக்கோ அல்லது புதிய ஒரு விருப்பமான ஒரு நபர் வாழ்க்கையில் நுழையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா ஐந்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் குரு வேறு. குரு யாருன்னா மூணு எட்டு மூணு பன்னெண்டு கூடையவர். அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கார் குரு. குரு உங்களுக்கு பெருசாக ஃபுல் ஒரு நல்ல ஒரு ஃபெல்லோ இல்லாட்டியும், அதாவது ஃபுல்னாக்கா ஒரு நியூட்ரல் ஃபெல்லோ தான், ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஏன்னா பன்னெண்டுன்றது அயன சயனம் வேஸ்ட்டு, மூன்றது கம்யூனிகேஷன் ஸ்கில் வைஸ் உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் வைஸ் நல்லாவே இருக்கும். அவர் வந்து நெருங்கி பழகுன நம் நபரே நீங்கள் லவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அவரே திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ திருமண காலம்ன்றது இந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதன்றது உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் லேட் ஆகிட்டே இருக்குது. இது வரைக்கும் ஃபிக்ஸ் ஆகி ஆகலை அப்படின்னம்னாக்கா நீங்கள் யாரை கொண்டாந்து நீங்கள் வந்து ஒரு அவங்க வந்து ஒரு ஜீரோவாக இருந்தால் கூட ஹீரோவாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஃப்யூச்சரில் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து திருமணத்து காலத்தை தள்ளி போடாதீங்க. அந்த அந்த வயதில் அந்தந்த அந்தந்த விஷயத்தை நடத்துகிறது தான் முக்கியம். அப்படின்றப்ப இந்த வயதில் உங்களுக்கு அப்படின்றது எது நடக்கணுமோ, படிப்புனா படிப்பு, திருமணம்னா திருமணம், வேலைன்னா வேலை, இந்த மாதிரி செக்மெண்ட்டில் அந்தந்த ஏஜுக்குள்ளே இருக்கவங்க நீங்கள் அதை அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பட்சத்தில் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படின்றப்ப படிக்கிற காலத்தில் கான்சென்ட்ரேட் இந்த இடத்துல வந்து கான்சென்ட்ரேட் நிறையா பிறல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு அந்த படிப்பு கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி திருமணம், திருமணம் தான் கான்சென்ட்ரேட் பண்ணாடி முன்னாடி தொழில், இந்த மாதிரி தன்மைகள்லாம் சஃபல் ஆகிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் உங்களோட ஏஜ் ஃபேக்டரை மனசில் வச்சுக்கோங்க. இருபத்தொரு வயசாக இந்த டைம் வந்து சுயதொழிலுக்கு இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானாக்கா அது வாய்ப்பு இருந்துச்சுன்னா விறுவிறுன்னு உள்ளே நுழைஞ்சிருங்க.
ஏன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சக்ஸஸான காலங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது எனக்கு எதிர்ப்புகள் எதுவும் வராதா? இந்த எட்டு குடையும் தான் ஏழாம் இடத்துல இருக்கார். அப்போ இதில் ஆறு குடையவனும் சேர்ந்து ஏழில் இருக்கார், எட்டு குடையவனும் சேர்ந்து ஏழில் இருக்கார். இதுதான் ஒரு சிக்கலை. ஏதாவது புதன் மற்றும் சூரியன் மட்டும் ரெண்டு பேருமே ஏழில் இருக்கார் அப்படின்றப்ப இந்த இடத்துல சின்னதாக அதாவது மனச்சோர்வுக்கான வாய்ப்புகள் இருக்க ஒழிய உங்களுக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் ஒரு கருத்து மோதல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்க ஒழிய அது நிரந்தர பிரிவுகள் இதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ எதுவும் கடந்து போகுன்ற லெவலில் தான் நீங்கள் மூவ் பண்ணணும். அப்போ ஒரு விஷயத்தை வந்து அவங்களுக்கு அது பிரதானமாக தெரியும். உங்களுடைய மூவ்மெண்ட்டு, உங்களுடைய போக்கு, உங்களுடைய தாட்ஸு, உங்களுடைய பேச்சு எல்லாமே அவங்களுக்கு வந்து வித்தியாசமாக தெரியும், என்ன இப்படி இருக்காரு அப்படின்னு. ஆனால் அதுதான் சரி. அவங்க பார்வையில் நீங்கள் முரணான ஒரு மாதிரியும், ஆனால் உங்கள் பார்வையில் இதெல்லாமே பொருளாதாரம் தாண்டிய நிலைகளில் அவங்கள நீங்கள் பார்க்கும் பட்சத்தில் அது வந்து ஒரு சாதனை. இதெல்லாம் பணம் இருந்தால் போதும், சரி கட்ட முடியும், இதெல்லாம் கரையேற முடியும், இதெல்லாம் தவிர்த்துட்டு வர முடியும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் தான் உங்களுக்கு. இந்த நேரம்ன்றது உங்களுக்கு அருமையான அழகான நேரம். இந்த இடத்துல வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன கருத்து மோதல்கள், கருத்து உடன்பாடுகள் அற்ற தன்மைகள் வருத ஒழிய அதெல்லாம் முக்கியத்துவம் தர தேவையில்லை. ஏன்னாக்க சிந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல குரு மற்றும் செவ்வாய், நீங்கள் நினைக்கிறது சக்ஸஸ் ஆகும், அதை அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கான காலங்களும் வரும். அப்போ அவங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். பட் அதுவே நம்ம அவங்களுக்காக நம்ம சாக்ரிஃபைஸ் டைமையோ மணியையோ எதுவுமே பண்ண வேணாம். இப்போ மணியை கூட சாக்ரிஃபைஸ் பண்ணுங்கள், பட் டயத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணாதீங்க. ஏன்னா டைம்ன்றது மணியை காட்டிலும் மிகப்பெரிய அளவில், ஏன்னா டைம் மணி கூட நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும், ஆனால் போன டயத்தை நம்ம ஏர்ன் பண்ண முடியாது. அப்படின்றப்ப டைம்ன்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த இடத்துல. ஏன்னா காலத்தை கடந்துட்டோம்னாக்கா அது விட்டு சென்றதுன்றது நினைவுகளை மட்டும்தான் இருக்கும், புரியுங்களா? அப்படின்றப்ப விட்டு சென்றது நினைவுகள் மட்டும் இருக்கும். அப்படின்றப்ப நினைவுகள் வச்சுட்டு அதோடய பயணம் பண்ணுமா? அப்போ சோகமான நினைவுகளை வச்சுக்கிட்டு சுகமான நினைவுகளை வச்சுக்கிட்டு பயணப்படுறது வேஸ்ட்டு. அப்போ அந்தந்த நிகழ்காலம் மட்டும்தான் நிஜமானது அப்படின்ற தன்மையில் பார்க்கும் பொழுது இந்த டைம்ன்றது நமக்கு இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஜென்ம சனிலையும் சரி, அந்த ஏழரை சனியும் சரி, நமக்கு மிகப்பெரிய பாதகமான தன்மைகளை கொடுத்துச்சு. பட் ரெண்டாம் இடத்துல தான் இருக்கார் சனி அப்படின்னு பேர் தானே ஒழிய அவர் இருந்தாலும் தன நாஸ்தி, நம்முடைய நம்மளுக்குன்னு ஒரு ஐடென்டி இல்லாத தன்மை, இதெல்லாமே மறைஞ்சு இப்போ தான் கொஞ்சம் குரோத் ஆகிட்டு இருக்கோம், கொஞ்சம் குரோத் ஆகிட்டு வருது. நம்முடைய லுக்கு என்ன, நம்முடைய பேத்தாஸ் என்ன, நம்முடைய ப்ரொஃபைல் என்ன அப்படின்றது அடுத்தவங்க வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்றப்ப இந்த இடத்த நம்ம மிஸ் பண்ண வேணாம். இது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். அவங்களுடைய தாட் வைஸ் நீங்கள் உங்களுக்கு விஷயமே தெரியலன்னா கூட விஷயம் தெரிஞ்ச மாதிரி நீங்கள் ஆக்ட் பண்ணுங்கள். நீங்கள் மிக மிகப்பெரிய அளவில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மகர ராசிக்கு இந்த ஆண்டு இந்த மாடி மாதன்றது மிகப்பெரிய அளவில் குரோத்து, எக்கனாமிக்கலாகவும் ஃபினான்ஷியலாகவும் சர்வேல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அதனால் இந்த இடத்த மிஸ் பண்ண வேணாம்.
இந்த காணொலிக்கான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதை அன்னியில் உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்விகளுக்கு பதில் தெரியணும் அப்படின்னம்னாக்கா உங்களுடைய date of birth, time of birth, place of birth, இது மூணு முக்கியம். இது வெறுமனே பிரச்சனையை மட்டும் சொன்னாலே போதுமா அப்படின்னம்னாக்கா அது சரியாக வராது. அது பிரச்சனத்தின் அடிப்படையில் பார்க்குறப்ப அது துல்லியமாக வராது. வரும், பட் ஏதாவது ஒரு கேள்விக்கு வரும், பட் அது கால நிர்ணயம் பண்ண முடியாது. அது பிரசனம்ன்றது அந்த நேரத்துக்கு உண்டான தன்மையில் தேர்ந்தெடுக்கணுன்றப்ப அது என்னால் அது எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ உங்களுடைய டீட்டெயில் பர்த் சார்ட் இருந்தால் தான், detail birth chart means date of birth, time of birth, place of birth, இந்த மூணுமே இருந்தால் மட்டும்தான் நான் பதிலளிப்பேன். வெறுமனே மூணுமே இல்லாமல் ஏதாவது ஒன்று குறைஞ்சாலும் அதை பதிலளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிட்டு அப்போ பதிவு பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய டீட்டெயிலான ஹாரோஸ்கோப்பை டிஃபைன் பண்ணணும், நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இப்போ என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்றதுக்கு உண்டான சொல்யூஷன் தெரியணுமா அப்படின்றதுக்கு இந்த திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணும் பட்சத்தில் யாரும் கால் பண்ணாதீங்க தயவுசெய்து. மெசேஜ் பண்ணும் பட்சத்தில் நானே உங்களுக்கு அதுக்கு உண்டான டீட்டெயிலான உங்களுடைய ஹாரோஸ்கோப்பு பற்றிய பலன்களை நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டில் வாங்கிக்க முடியும். நன்றி, வணக்கம்.